தங்கா, மெதுவா போய் நப்புங்க.
மெதுவா மெதுவா வரையில் வேணும் விஷயமா.
தங்கா, இன்னும் தண்ணி நிறைய போகணும், இது இன்னும் கம்மியா போகுது.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, நீ நப்பிடுவ. சின்ன நப்பிட்டா செந்தில் சின்ன பொண்ணு நப்பிடுச்சு.
சீக்கிரம் போ சந்தனா. சந்தனா இல்ல, பெரிய.
அது அந்த பக்கம்
சீக்கிரம் சீக்கிரம். அண்ணா பேர் என்ன?
வர்ஷினி.
வர்ஷினி ஃபர்ஸ்ட்.
டேய், நம்புச்சுன்னா டக்குன்னு பாட்டில் தூக்கிடு.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, நீ நப்பிடுவ.
ஏ போ.
அவங்க நம்பிட்டாங்களா?
செகண்ட்.
கணேஷ் போ, அடிதா.
மூணாவது மூணாவது.
யார் அது?
நீதான் நீதான் போ கணேஷ்.
அவ்வளவுதான், மூன்று பரிசுகளும் முடிவுற்றது.
போ வா, அங்க போ, பேர் கொடுக்குறக்கு.
போச்சா?
மகளிர் அணிக்கான பாட்டிலில் நீர் நிரப்பும் போட்டி வரிசையில் நில்லுங்கள். வீரமங்கை திருநங்கை.
வாங்கப்பா, வாங்க வாங்க.
போட்டியின் தூரம் இன்னும் அதிகப்படுத்தப்படுகிறது பெண்களுக்கானது என்பதால். கை ஒன்றுதான், வாய் பெருசில்ல.
திவ்யா.
நண்பர்கள் உதவி செய்யுங்க, தண்ணி எல்லாம் புடிச்சிட்டு வந்து கொடுங்க. இது போட்டி கொஞ்சம் லாங்கா நடக்குது. அலறாங்க.
சின்ன பிள்ளைங்க அது.
ஏய், ஒரு பக்கெட் புடிச்சிட்டு வந்துடுறாங்க, வந்து எல்லாத்தையும் ஊத்தி விட்டுரு. அந்த குடம் குடம் எடுத்து வந்து பாட்டில் எடுத்துருங்க, குடத்தை எடுத்துட்டு வாங்க. குடத்தில் நீர் நிரப்பும் போட்டி பெண்களுக்காக நடைபெற இருக்கிறது.
பொழுதாயிரு.
வாங்க வாங்க, பெண்கள் எல்லாம் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காகவே இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. வயது வித்தியாசம் பார்க்காமல் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள்.
ஐயப்பா, மத்தியானம் அன்னதானம் வழங்கப்படும் நினைவுகள்னு சொல்லிடு.
கோயிலுக்கு வர்றாங்கடா.
இன்னும் சிறிது நேரத்தில் அன்னதானம் முடிவு நடைபெறும். நீங்க அங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க.
தண்ணி அங்க குடி. இந்த பாட்டில வந்து நிறைக்கணும்.
எஸ், எவ்வளவு பெரிய பாட்டில் தெரியுமா? கை ஓட்டை ஆயிடுச்சு, அதனால நிறைக்க முடியல. போரிக்காம.
பெண்கள் போருக்கு தயாரா?
பெண்கள் போருக்கு தயார்.
ஏ நேரா வச்சுக்கோ.
யார் யாரு மம்மி காமிரா. குறுக்கால போய் ஒரு ஆட்டத்தை ஆடுவீங்க.
முதலுதவி பெட்டி அனைத்தையும் தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிரில் நிக்கிறவங்க பார்த்து நில்லுங்க. ஏப்பா அண்ணா ஒரே நிமிஷம்.
மணி மணிமொழி புரியா?
நீ அங்க இருந்து வயசு. பாரு, எல்லாரும் பாட்டில் தூக்கிட கூடாது. பாப்பாக்கு தான் தூக்கணும், சரியா? ஏன் நான் விடுனா 7 பேர் வந்து சரி, அடுத்த தடவை ஒண்ணு பண்ணிக்கலாம்.
என்ன அந்த பக்கெட்டுக்கு 3 பேர் நிக்கிறீங்க? ஓ பக்கெட் இல்லையா? ரொம்ப அதிசயவா?
ரெண்டு பேர் குருக்கா சாய், ரெண்டு பேர் சேர்ந்து.
ஆமா, அடுத்த ரவுண்ட் கவுசி வருவா அப்படி. ஏ போ நில்லு. சும்மா விசில் அடிச்சு பார்த்தோம், விசில் வேலை செய்யறோம். 7 பேர் நில்லுங்கப்பா. எத்தனை பேர் இருக்கீங்க? 2 4 6, இன்னொரு ஆள் நில்லுங்க. கல்யாணம் ஆனவங்களுக்காக இது. கௌசி கல்யாணம் ஆயிடுச்சு தான் நில்லு. ஏ பாட்டில் 6 இருக்குதான்னு நினைக்கிறேன். பாட்டிலுக்கு செல்லாத போதுப்பா. 7 பாட்டில் இருக்கிறது.
ரெடி ரெடி ரெடிப்பா. ஆரம்பிப்பா.
Ready start. சிங்கப்பூரிலிருந்து வந்த சரவணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து முதலுதவி பெட்டியும் தயாராக உள்ளது.
<laughs>
தூரம் இன்னும் அதிகப்படுத்த வேண்டியிருக்கும் நேரத்தின் காரணமாக.
Divya first, Divya first.
அதான்.
எழுப்புங்க.
அந்த அக்கா நிரப்பியாச்சு, அந்த அக்கா நிரப்பியாச்சு. அதான் அந்த அக்கா நிரப்பியாச்சு.
மஞ்சு.
அந்த அக்கா செகண்ட்.
இதோ பெண்களுக்கான பால் நீந்தி போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
திவ்யா ஃபர்ஸ்ட்.
எங்க? நம்ம வேற பாட்டில் எடுத்துட்டு வந்து வேற பாட்டில். மஞ்சு முதலிடத்தை பிடித்துள்ளார்.
திவ்யா இரண்டாவது இடத்தை பெற்றுள்ளார்.
திவ்யா 2.
மூணாவது.
இந்த ரவுண்ட் போயிட்டு வா. வெயிட் குறைஞ்சது.
அந்த அக்கா
ஃபர்ஸ்ட் செகண்ட்.
ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றவர்கள். நீ ஓட்டுனதே எனக்கு தெரியலடி.
தேடி யாருப்பா ஊத்தப்பா சீக்கிரம்.
எவ்வளவு ஓட்டிருந்த?
3 பேர் தான் போய் ஊத்துங்க சீக்கிரம்.
எல்லாம் ஸ்பீடு கம்மியாயிடுச்சு.